Tamil பிச்சை எடுக்கிற மொழினா நீங்க ஏமா அதை தமிழ்ல வாசிச்ச? முதல்ல நீ தமிழ்ல ஏன் வாசிச்ச? இந்தியில பேசு, இந்தியிலேயே நீ வாசி, சமஸ்கிருதம் கத்துக்கோ, சுவாஹா சுவாஹா சொல்லி வாசி. யாரு வேணான்னா இந்த அம்மா சமஸ்கிருதத்துல வாசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியில nirmala sitharaman மேல எந்த மரியாதை? எதுக்கான மரியாதைனா, இனத்தால் நாங்க மொழியால் தமிழர்கள். முதல் ப்ரிஃபரன்ஸே எங்களுக்கு தமிழ் தான். அதுக்கப்புறம் தான் நாங்க திராவிடம் திராவிடம்ன்றீங்க. திராவிடம் என்ன? எல்லோருக்கும் எல்லான்னும். இந்தி சொல்லுச்சா, சமஸ்கிருதம் சொல்லுச்சா? எல்லோருக்கும் எல்லான்னு சொல்லி திராவிடம் சொல்லுச்சு. விஜய் வருவாரு, விஜய் கூட ஒருத்தர் இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த் இல்ல, அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆதவ் அர்ஜுனா ஊழல் பண்ணுங்க, எல்லாத்துலயும் பண்ணாதீங்க. நாங்க எல்லா இடத்துலயும் விசாரிச்சோம் அவங்கள அப்படி அப்படி. உத்தரப்பிரதேஷ் போயிருக்கிறாரா? ஷூட்டிங்னா போயிருப்பாரு, உத்தரப்பிரதேஷ் போயிருப்பாரு, காசி போயிருப்பாரு, டெல்லி போயிருப்பாரு. ஏன் டெல்லி சிபிஐ போயிருக்கிறாரு. அந்த ஊரெல்லாம் விட சட்ட ஒழுங்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குதுங்க. புரியுதுங்களா? என் கூட இருக்கிற அக்கா தங்கை எல்லாருமே வந்து நல்லபடியா இருக்கிறாங்க. என் தாய்மார்கள் பயம் இல்லாம போறாங்க. மணிப்பூர்ல நடந்த மாதிரி கலவரம் தமிழகத்துல நடக்கல. இப்ப இவங்க எதிர்கட்சி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணி. இது அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் தான் இதை சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சி கிடையாதுங்க, எங்களுக்கு எதிர்கட்சிகளே கிடையாது, ஆளுங்கட்சி தான் நாங்க. எங்களுக்கு எதிர்கட்சி இருக்கிற இடம் தமிழ்நாட்டுல கிடையாதுங்க. நாங்க ஒன்றிய அரசு தாங்க பொருட்டா எடுத்துக்கிறோம். எங்களுக்கு எதிர்கட்சிக்கான தலைவரே வந்து எடப்பாடியாருக்கு கிடையாது. இதுதான் கருத்து. அது 2000 ரூபாய் மாயன்னு சொன்னார்ல, 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க தேர்தல் வாக்கறிக்கை விட்டோம்ல, வாக்குறுதிகள் கொடுத்தோம்ல, அப்ப 1000 ரூபாய் தரோம்னு சொன்னும்போது அவர் என்ன பண்ணார்? எடப்பாடியார்னு சொன்ன இல்ல, இப்ப பெரியார்னு சொன்னோடனே கண்ணாடியும் பேனாவும் ஞாபகம் வரும். அண்ணான்னு சொன்னோடனே தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சாரு ஞாபகம் வரும். கலைஞர்னு சொன்னாலே மண்டல் கமிஷன் பத்தி இன்னைக்கு பேசணும், நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எடப்பாடியார்னு சொன்னோடனே காங்கிரஸோட சின்ன கை, அந்த கையிலேயே அவர் ஜலம் பண்ணுவார். 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும், 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்டவர் இப்ப புதுசான நான் ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபாய் தருவேன். நான் இப்ப மகளிருக்கு மட்டும் பேருந்து இல்ல, ஆண்களுக்கும் பேருந்து இலவசம். அவ்வளோ நீங்க தர 2000 ரூபாய் மாய கிடையாதா? நாங்க தர 2000 ரூபாய் தான் மாய. இப்ப சமீபத்துல ஒருத்தர் ஃபெலிக்ஸா ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ், அவர் அந்த அண்ணன் மேல கூட மரியாதை இருந்துச்சு, அதே அவரும் எடுத்துக்கினார். அந்த அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதுக்கு லேப்டாப் இப்ப கொடுக்குறீங்க? லேப்டாப் இப்ப நாங்க கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குறோம்? பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு 3வது வருஷம், 2வது வருஷம் 3ஆம் வருட மாணவர்களுக்கு கொடுக்குறோம். நானும் பயன்பெற்றிருக்கிறேன், அதுல நானும் வாங்கியிருக்கிறேன் லேப்டாப். ஓட்டுக்காக தான் கொடுக்குறோம். எல்லாமே நீங்க ஓட்டுக்காகனா மக்களுக்காக நாங்க பார்க்கவே மாட்டோமா? விஜய் வந்து மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, என்னோட எதிர்ப்பை நோக்கி தான் வந்து 5000 ரூபாய் வந்து கொடுத்துட்டாரு முதலமைச்சர், நீங்கெல்லாம் சந்தோஷமா வாங்கிக்கோங்க, நீங்க அது உங்களோட வரி பணம் தான், வரி பணம் எங்களோட தான். இந்த அரசியல் வரலாறுல மகளிருக்காக உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகைன்னு எந்த ஒரு அரசாவது கொண்டு வந்திருக்குதா? அதிமுகன்னு ஒரு அரசு இருந்தது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி அது புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஆட்சி பண்ணாங்க. அவங்க மகளிருக்கு வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தேன், இப்போ சத்துணவு கூட இருந்தேன் அப்படிலாம் சொல்லும் போது 1000 ரூபாய் மாசத்துக்கு 1000 ரூபாய் முதல்ல. அதோட பாருங்க, பெண்களுக்கு உரிமை தொகை, ஆண்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டத்திலேயே வந்து தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் பெண்களுக்கான திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் வருது. இதை வந்து விமர்சிக்கக்கூடிய பொருளில் இடத்துல இந்த இது கிடையாது. முதல்ல அது முற்றிலுமாக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த ஒரு இதில் வந்து சொல்கிறீங்க இது 5000 ரூபா, ஏன் இத்தனை காலம் கோடை காலம், இந்த இத்தனை கால கோடை காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களாக இருக்கட்டும், கூட்டணி இருக்கிற தோழமை கட்சிகளாக இருக்கட்டும், நீர்மோர் கொடுத்துருக்குறாங்கங்க, தர்பூசணி பழம் கொடுத்துருக்குறாங்க. யார் கொடுத்துருக்குறா சொல்லுங்கள்? நானும் ஒரு இயக்கத்தினுடைய மாணவன் தான். இங்கே கூடியிருக்கிற எல்லாருமே கோடை காலம்னு வரும்போதே யாருமே எதுவுமே பண்ணது இல்லையா? அந்த விதத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழகத்தினுடைய தாயுமானவர் என்ற இடத்துல இருந்து எல்லா தாய்மார்களுக்கும் உரிமை தொகை கொடுத்துருக்கிறாரு. அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அடுத்த கேள்வி.
அதாவது nirmala sitharaman அவர்கள் வந்து தமிழ் வந்து பிச்சை எடுக்க தான் பயன்படும், வேற எதுக்கும் பயன்படாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
தமிழ் பிச்சை எடுக்கிற இதுதான் சொல்கிறாங்க. சரி, நாங்கள் ஒத்துக்கிறோம். தமிழ் பிச்சை எடுக்கிற மொழி தான். இதுக்கு முன்னாடி மக்கள் நீதி மய்யத்துடைய தலைவர் கமல்ஹாசன் வந்து, இப்போ நான் வந்து ஒரு கடைக்கோடி தோணுன்னா நான் இங்கே பேசணும்னு அவசியம் இல்லை, அவர் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறாரு. தமிழ் பிச்சை எடுக்கிற மொழினா நீங்கள் ஏமா அதை தமிழில் வாசித்த? முதல்ல நீ தமிழில் ஏன் வாசித்த? இந்தியில் பேசு, இந்தியிலேயே நீ வாசி, சமஸ்கிருதம் கற்றுக்கோ, சுவாஹா சுவாஹா சொல்லி வாசி. யார் வேணான்னா நீ எனக்கு என்ன நிதி ஒதுக்குறியா? 2 நாளுக்கு முன்னாடி திருவிடந்தையில் ECRல இது நடந்துச்சு, தேர்தல் கள பணியாளர்களுக்கான பயிற்சி மாநாடு. இந்த மாநாட்டில் ஒரு இதே மாதிரி ஒரு சமூக வலைதளத்தில் சொல்லியிருந்தேன், கல்வியோட நிதி வந்து தர்மேந்திர பிரதான். நீ எனக்கு என்ன, இந்த அம்மா சமஸ்கிருதத்தில் வாசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியில் nirmala sitharaman மேலே மிகுந்த மரியாதை. எதுக்கான மரியாதைனா, இனத்தால் நாங்கள் மொழியால் தமிழர்கள். முதல் ப்ரிஃபரன்ஸே எங்களுக்கு தமிழ் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் திராவிடம் திராவிடன்றீங்க. திராவிடம் என்ன? எல்லோருக்கும் எல்லான்னும். ஹிந்தி சொல்லிச்சா, சமஸ்கிருதம் சொல்லிச்சா? எல்லோருக்கும் எல்லான்னு சொல்லி திராவிடம் சொல்லிச்சு. திராவிடத்தை பின்பற்றி வந்த நாங்கள். இதுக்கு முன்னாடி பெரியார் சொன்னார், பெரியாருக்கு அடுத்து பேரறிஞர் அண்ணா சொன்னார், அண்ணாக்கு அடுத்து கலைஞர் சொன்னார், கலைஞருக்கு அடுத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படி சொன்னார். அவர் சொன்ன பிறகு இப்போ இளைஞர்களுக்கான தலைவர், இளந்தலைவர் udhayanidhi stalin சொல்லின்னு இருக்கிறார். இதெல்லாம் இந்த புகழ் பரப்பின்னு தான் இருக்குது. nirmala sitharaman அம்மாவுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒன்றும் இல்லை, நான் தமிழ்நாட்டுக்காரன் தான், தமிழ்நாட்டோட தலைநகரில் இருக்கிற சென்னைக்காரன் தான். பட்ஜெட்டை நாங்களும் பார்க்குறோம். பட்ஜெட்டை பார்த்துட்டு எடப்பாடியார், நான் அந்த பட்ஜெட்டை வந்து வரவேற்கிறேங்க, பிரமாதமான பட்ஜெட்டுங்க. என்னங்க உங்கள் வீட்டு அம்மாவுக்கு என்னங்க ஒதுக்கியிருக்கிறாங்க? உங்களோட பசங்களோ உனக்கு பொண்ணோ பையனோ அவங்க கண்டிப்பாக வந்து என்னோட மாணவர்கள் தான். 2 நாளுக்கு முன்னாடி தான் சொன்னேன், நான் ஒரு கல்லூரி மாணவன், என்னுடைய தம்பி வந்து ஒரு பள்ளி மாணவன், என்னுடைய தோழர்கள்லாம் கல்லூரி மாணவர்கள் தான், என்னுடைய அண்ணன்கள்லாம் வழக்கறிஞர்கள் தான், படிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் படிக்கும் போது அவங்களுக்கான நிதி ஒதுக்கணும் இல்லைங்க. அது ஒதுக்காமல் பள்ளியில் பள்ளி சோறு இடிஞ்சு விழுந்துருச்சு, இப்போ சாம்பாரில் பள்ளி விழுந்துருச்சு அப்படிலாம் நியூஸ் பரப்பும் போது ஆர்பி உதயகுமாரா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், வேலுச்சாமியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க, திமுக வந்து இது கிடையாது, குறையான ஆட்சி, குறையான ஆட்சி, மக்களுடைய கண் துடைப்பு, மக்களுடைய கண் துடைப்பு. என்ன 2026 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கண்டிப்பாக வரும். தாமரையும் மலராது, தாமரையோ கூடிய வர இலையும் சேர்ந்து உதிராது. புரியுதுங்களா? எல்லாத்தையும் தவிடு போடு ஆக்கி திராவிட மாடல் ஆட்சி 2.0, அதே மாதிரி எடப்பாடி 2.0 வரும், அப்புறம் 3.0 வரும். ஆமாம், நாங்கள் இப்போ இரட்டை இலக்கை அடைஞ்சிட்டோம். அதே இன்ஃபினிட்டி லெவலில் நாங்கள் போவோம். எங்களுடைய வளர்ச்சி அதுதான். இந்த வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழகம் போவோம். அந்த தமிழகத்தை கூட்டிகிட்டு போகிறவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எங்களுடைய முதலமைச்சர், என்னுடைய கொள்கை அப்பா. எத்தனையோ பேர் விமர்சிக்கிறாங்க, என்ன அப்பா அப்பான்ற, அப்பா அப்பான்ற. என்னுடைய கொள்கைக்கான அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எங்களுடைய தாத்தா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில தான் நாங்கள் வந்தோம், வருவோம். நாங்கள் காரல் மார்க்ஸையும் ஏற்றுப்போம், அம்பேத்கரையும் ஏற்றுப்போம், பெரியாரையும் ஏற்றுப்போம், எல்லாரையுமே ஏற்றுப்போம் நாங்கள். ஏன்னா நாங்கள் கொள்கைக்காக வந்தவர்கள், புரியுதா? கொள்கைகளாக வந்திருக்கோம், கொள்கையில பேசிட்டே இருப்போம்.
ஏன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி விஜய் பேசுறாரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா ஆளுங்கட்சி எதுக்கு அப்படின்னு விஜய் கேட்டிருக்காரு.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. உத்தரப்பிரதேஷ் போயிருக்கிறாரா? ஷூட்டிங்னா போயிருப்பாரு, உத்தரப்பிரதேஷ் போயிருப்பாரு, காசி போயிருப்பாரு, டெல்லி போயிருப்பாரு. ஏன் டெல்லி சிபிஐ போயிருக்கிறாரு. அந்த ஊரெல்லாம் விட சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குதுங்க. புரியுதுங்களா? என் கூட இருக்கிற அக்கா தங்கை எல்லாருமே வந்து நல்லபடியாக இருக்கிறாங்க. என் தாய்மார்கள் பயம் இல்லாமல் போகிறாங்க. மணிப்பூரில் நடந்த மாதிரி கலவரம் தமிழகத்தில் நடக்கலை. மணிப்பூரில் நடந்த மாதிரி கலவரம் தமிழகத்தில் நடக்கலை. நாங்கள் அதை நடக்கவும் விட மாட்டோம். ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி, எல்லோருக்கும் முன்னுரிமை தர ஆட்சி, சிறுபான்மையினருக்கான ஆட்சி, எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான ஆட்சி. இன்னைக்கும் யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லிட்டு அவங்க கொடுத்த வந்த சட்டத்தை மத்திய அரசு ஏன் இது பண்ண மாட்டாங்க? ஒன்றிய அரசு எதுக்குங்க கொண்டு வர மாட்டீங்க? அதை எடுத்து தான் போராட்டம். தமிழகத்தில் நாங்கள் ஜம்மு காஷ்மீரில் போய் போராடணும்னு அவசியம் இல்லை. தமிழ் நாடுடைய முதல் ஸ்டேட்லேருந்து நாங்கள் போராடல, நாட்டிலேயே நாங்கள் கடைசி தான், வளர்ச்சியில் நாங்கள் ஃபஸ்ட்டு தான், நாட்டிலே நாங்கள் கடைசியிலேருந்து அந்த தமிழகத்தினுடைய இந்த தமிழ்நாட்டுடைய தலைநகரான சென்னையில் எப்படி எங்கள் தாத்தா சொன்னாரோ, வங்கக்கடல் ஓரத்தில் ஒரு சங்கத்தமிழ் வளர்ந்தது அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த வங்கக்கடல் ஓரத்தில் சங்கத்தமிழால் நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இந்த போராட்டத்துக்கு ஒன்றிய அரசு பதில் கொடுக்கணும். ஒன்றிய அரசுல இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற உச்சிக்குடிமை நீதிபதிகளும் இதுக்கு பதில் கொடுக்கணும். அவங்க உண்மையான திராணியான இந்த சட்டம் அவங்களுக்கும் ஒரு மனசாட்சிலாம் வேணுங்க. புரியுதுங்களா? விஜய் வருவார், விஜய் கூட ஒருத்தர் இருக்கிறாரு, பேர் தக்குன்னு புஸ்ஸி ஆனந்த் இல்லை, அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆதவ் அர்ஜுனா ஊழல் பண்ணுங்க, எல்லாத்துலேயும் பண்ணாதீங்க. நாங்கள் எல்லா இடத்துலையும் விசாரித்தோம், அவங்கள அப்படி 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 கிடையாதுங்க. எல்லாருக்கும் மனசாட்சி இருக்கணும், மனசாட்சியோட செயல்படுங்க. புரியுதுங்களா? இந்த மாணவர்களை யோசிங்க. அப்துல் கலாம் என்ன சொன்னார்?
மாணவர்கள்லாம் இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். நாங்கள்லாம் நாளைய தலைவர்களா? எல்லாரும் நாங்கள் தலைவரா நான் அப்படி நாங்கள் நினைக்கலங்க. ஏன் எனக்கு அடுத்து என் பையன் அப்படி கிடையாதுங்க, புரியுதுங்களா? எல்லாரும் நாங்கள் வளர்ச்சி பாதை. நான் பிசிஏ படிக்கிறேன், அடுத்து லா போட போகிறேன். இவர் ஒரு படித்த பட்டதாரி தான், எங்கள் அண்ணன் ஒரு படித்தவர் தான். நாங்கள்லாம் இருக்கும் போதே நாங்கள் எல்லாரும் வளர்ச்சி வித்தை அடையிறோம். எங்கள் வளர்ச்சி வித்துக்கு இந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் ஒரு தடை விதிக்குது. அந்த முட்டுக்கட்டை எதுக்கு நீங்கள் போடுறீங்கன்னு நாங்கள் கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை. எதிர்கட்சி இப்போ வந்து அவங்க எதிர்கட்சி கிடையாது, இப்போ இவங்க எதிர்கட்சி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணி. இது அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் தான் இதை சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சி கிடையாதுங்க, எங்களுக்கு எதிர்கட்சிகளே கிடையாது, ஆளுங்கட்சி தான் நாங்கள். எங்களுக்கு எதிர்கட்சி இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் கிடையாதுங்க. நாங்கள் ஒன்றிய அரசு தாங்க பொருட்டாக எடுத்துக்கிறோம். எங்களுக்கு எதிர்கட்சிக்கான தலைவரே வந்து எடப்பாடியாருக்கு கிடையாது. இதுதான் கருத்து. அது 2000 ரூபா மாயன்னு சொன்னார்ல, 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் தேர்தல் வாக்கறிக்கை விட்டோம்ல, வாக்குறுதிகள் கொடுத்தோம்ல, அப்போ 1000 ரூபா தரோன்னு சொன்னும்போது அவர் என்ன பண்ணார்? எடப்பாடியார்னு சொன்ன இல்லை, இப்போ பெரியார்னு சொன்னோடனே கண்ணாடியும் பேனாவும் ஞாபகம் வரும், அண்ணான்னு சொன்னோடனே தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சாருன்னு ஞாபகம் வரும், கலைஞர்னு சொன்னாலே மண்டல் கமிஷன் பற்றி இன்றைக்கி பேசணும், நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எடப்பாடியார்னு சொன்னோடனே காங்கிரஸோட சின்ன கை, அந்த கையிலேயே அவர் ஜலம் பண்ணுவார். 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும், 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்டவர் இப்போ புதுசான நான் ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபா தருவேன். நான் இப்போ மகளிருக்கு மட்டும் பேருந்து இல்லை, ஆண்களுக்கும் பேருந்து இலவசம். அப்படின்னா நீங்கள் தர 2000 ரூபா மாய கிடையாதா? நாங்கள் தர 2000 ரூபா தான் மாயா. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் ஃபெலிக்ஸா ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ், அவர் அந்த அண்ணன் மேலே கூட மரியாதை இருந்துச்சு, அதே அவரும் எடுத்துக்கினார். அந்த அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எதுக்கு லேப்டாப் இப்போ கொடுக்குறீங்க? லேப்டாப்பு இப்போ நாங்கள் கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குறோம்? பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு 3வது வருஷம் 2வது வருஷம் 3ஆம் வருட மாணவர்களுக்கு கொடுக்குறோம். நானும் பயன்பெற்றிருக்கிறேன், அதில் நானும் வாங்கியிருக்கிறேன் லேப்டாப். ஓட்டுக்காக தான் கொடுக்குறோம். எல்லாமே நீங்கள் ஓட்டுக்காகனா மக்களுக்காக நாங்கள் பார்க்கவே மாட்டோமா? மக்களுக்கான அரசே கிடையாதா? நாங்கள் அதிமுக அரசு மக்களுக்கான அரசு இல்லை, ஓட்டுக்கு மட்டும்தான். அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவீங்க, ஓட்டுக்கு நான் பண்ணுறேன் ஓட்டுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. நீங்கள் வரவும் மாட்டீங்க, அது வேறு விஷயம். நீங்கள் வர மாட்டீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் வர மாட்டீங்க. வரப்போகிறது dravidan model ஆட்சி, புரியுதுங்களா? 2026 ஆட்சியில் நாங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு எங்களுடைய தலைவரை ஆட்சி அரியணையில் அமர வைப்போம்.
திமுக தான். திமுக தோல்வி பயத்தில் தான் இந்த உரிமை தொகை திட்டத்தை.
திமுகவுக்கு தோல்வி பயமா? திமுகவுக்கு தோல்வி பயம் கிடையாது. எடப்பாடியாருக்கு எங்கே அமித்ஷா வந்து என்ன ஒரு அறிக்கை கூட விடலையே, எங்கே நரேந்திர மோடி வந்து ஒரு அறிக்கை கூட விடலையே, எங்கே பியூஷ் கோயல் வந்து என்னப்பா ஒரு அறிக்கை கூட விடலையே அப்படின்னு கேட்டுற போறான்ற பயம் எடப்பாடியார் பேசலை. எடப்பாடியார் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் பேச சொல்கிறாங்க, இவர் பேசுகிறாரு. BJP's agenda is followed by Edappadiar's notes.